ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நான் ஒரு வழிப்போக்கன் சிஜி சங்கர். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, DJI branded இருக்கு இல்லைங்களா, DJIயோட OM4 series 4ஓட நியூ வெர்ஷன் ஒன்று வந்திருக்கு. கிம்பல் ஒன்று, மொபைல் கிம்பல். இதோட அசரிஸு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுதான் என்னோடய ஓன் கிம்பல். இப்போ வாங்கி 2 days ஆச்சு. இது உள்ளார என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இதில் அவுட் சைடில் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் என்ன கொடுத்துருக்காங்கிறது என்னென்னா, DJI OM4ஓட கிம்பல் ஒன்று கொடுத்துருக்காங்க, magnetic phone clamp, storage pouch, power cable, அடுத்தது வந்து gripped tripod, magnetic ring holder ஒன்று கொடுத்துருக்காங்க, ரைட் ஸ்ட்ரிப் ஒன்று கொடுத்துருக்காங்க, மேனுவல்ஸ் எப்படியெல்லாம் அது செட்டப் பண்ணணும் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்காக இது கொடுத்துருக்காங்க. அது போக இதோட ஃப்ரண்ட்டில் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டிருக்காங்க. இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணுறோம். அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு இதோட வீடியோஸ்லாம் வந்து எப்படி எடுக்கிறது என்னங்கிறது செட்டப்ஸ்லாம் வந்து நம்ம பார்ப்போம். ஓகே, பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு வழிபோக்கன் சேனல், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நியூ சேனல். இது போல் இன்னும் நிறையா வீடியோக்கள் நான் போடுவேன், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணுவோம். இது என்ன மேலே பாக்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க, ஓப்பன் பண்ணுவோம். வாவ், பவுச் நல்லா ஸ்மூத்தாக க்யூட்டாக நல்லாயிருக்கு. OSMO DJI. Okay, strip நல்லா ஸ்ட்ரிப்பாக இருக்குது. இது என்ன? ஓ, ரிங் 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 பர்மனண்ட்டாக ஓட்டுற மாதிரி. ஓகே, அதை ஓட்டுறதுக்கு அலைன்மெண்ட் பார்க்குறதுக்கு அந்த ஸ்டிக்கரு, ரிங்கை ஓட்டுறதுக்கு உண்டான ஸ்டிக்கர் அது. இது என்னது? அடேங்க அப்பா, மேனுவலு. ஒரு இன்ஜினியரிங் படிக்கிற புக்கு மாதிரி பெருசாக இருக்க. ஓகே, நெக்ஸ்ட்டு கிளாம்பு நல்லா ஸ்டிஃபாக டைட்டாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு ட்ரைபேடு ஸ்மாலாக சின்னதாக நல்லா நீட்டாக இருக்குது, அழகாக. த்ரெட்டெல்லாம் same thread. Okay, power cable, USB pin இதுதான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகே, நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு அவளோட எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற கிம்பல். வாவ், க்யூட்டாக ஸ்மாலாக ஒரு 350 கிராம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கையால் தூக்கும்போது தெரியுது. எட்ஜஸ்லாம் ஸ்மூத்தாக இருக்குது, நல்லா சாஃப்டாக ஹேண்டெல்லாம் பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. ஓ, இது நார்மலாக தூக்குற மாதிரி தான் இருக்குது. ஓகே, தூக்கியாச்சு, டைட்டாக இருக்குது. இது என்ன கண்டமேனிக்கு சுற்றி வருது? இது எப்படி ஸ்டேபிளைஸ் பண்ணும்? ஓகே, ஷேக் இல்லாமல் இருக்குமான்னு பார்ப்போம், செட்டப்ஸில் பார்ப்போம். ஓகே, இது என்ன ஸ்டிக்கர்? I think maybe இது கிளாம்பில் வர்றதுன்னு நினைக்கிறேன். கிளாம்பில் வர்றது தான். எல்லா மொபைலும் ஒரே சேம் திக்னஸில் இருக்காது இல்லைங்களா? இது மொபைல் ஸ்மால் திக்னஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்டிக்கரை ஒட்டிட்டு அந்த மொபைலை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நல்லாயிருக்கு. அதுலேயே கேமரா ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. அந்த கேமரா எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கத்தில் இந்த கிளாம்ப் வரணும். அவ்வளோதான் இதில் இருக்கிற மெட்டீரியல்ஸ், காம்போனன்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட்டு செட்டப்பை பார்த்துருவோம். ட்ரைபேடை இந்த கிம்பல்லே மாட்டலாம்னு நினைக்கிறேன். ஓகே, த்ரெட்டு இருக்குது, சேம் த்ரெட்டு. வாவ், யூடியூப் பிகினர்ஸுக்கெலாம் மேக்ஸிமம் வந்து இந்த குக்கிங்குக்கு நேராக நம்ம உட்காந்து பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த ட்ரைபேடு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டமேனி சுற்றி வருது. இது எப்படி ஸ்டேபிளைஸ் பண்ணுங்கிறது தெரியல. மேபி பவர் ஆன் பண்ணால் தெரியும்னு நினைக்கிறேன். முக்கியமாக வந்து இது 8 ஹவர்ஸ் சார்ஜ் போடணும். ஃபஸ்ட்டு எலக்ட்ரானிக்ஸ் பொருள் சேம் தான், நம்ம நார்மல் மொபைல் சார்ஜர்லேயே சார்ஜ் போட்டுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போம். Next go to setups. Okay, மேனுவலை பார்ப்போம். இதில் 28 மொழியில் கொடுத்துருக்கானுங்க, ஆனால் தமிழ் மொழி கிடையாது. ஒன்றும் பரவாயில்ல, நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் மினிமம் 3, 4, 5, 4 பேஜுக்குள்ளார முடிச்சிருக்கானுங்க. அதனால தான் இந்த புக்கு வந்து இவ்வளோ பெரிய பெருசாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ரிங் ஓட்டுறதுக்கு உண்டான வேலையை பார்ப்போம். பர்மனெண்ட்டாக இருந்து எனக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்தமாரி ஒட்டிக்கலாம். இது பேக் கவரில் ஒட்டக்கூடாது, முக்கியமாக செல்லோட பேக்கில் தான் ஒட்டணும், க்ரிப் கிடைக்காதுங்கிறதுக்காக. இந்த மெஷர்மெண்ட் டேப்பை வச்சு தான் ஒட்டணும். ஏன்னா ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு சைஸ் இருக்கும், அதனால் வேண்டி.
அதில் ஒயிட் ஸ்டிக்கர் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு அந்த ரிங்லேயே ஒரு ஒயிட் ஸ்டிக்கர் இருக்கும், அதை எடுத்து அதில் ஒட்டணும். ஒட்டிட்டு அது இந்த நீல ஸ்டிக்கர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த மெஷர்மெண்ட்டு பேப்பரை ஒட்டணும். ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அது மேலே ரிங்கை அப்படியே அமுக்கி ஒட்டிட்டு அந்த ரிங்கை மேலே தூக்கணும். தூக்கிட்டு தான் பேப்பரை எடுக்கணும். அவ்வளோதான், ரிங்கோட வேலை முடிஞ்சுது. பர்மனெண்ட்டாக இருந்தால் மட்டும். உங்களுக்கு டெம்பரவரியாக வேணும் அப்படின்னா இந்த கிளாம்பை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் வேணுங்கிறப்ப. அதுக்கு முன்னால் இந்த செல்லோட வந்து திக்னஸ் வந்து 7.5 மில்லிமீட்டருக்கு கம்மியாக இருக்குங்கிற பட்சத்தில் இந்த இன்னொரு ஸ்டிக்கரை எடுத்து அதில் ஒட்டிக்கலாம். ஒட்டிக்கிட்டு அது யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மொபைலு அதை விட கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, அதனால் அது தேவையில்லை. கிளாம்பை மாட்டும் போது இந்தமாரி கிராஸாலாம் மாட்டாமல் நல்லா சென்டராக பார்த்து, மொபைலோட சென்டராக பார்த்து கரெக்டாக மாட்டிக்கோங்க. அந்த கிளாம்பில் இருக்கிற ஏரோ மார்க் வந்து கேமராவை பார்த்து இருக்கணும், அதை பார்த்து பக்காவாக பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைலு ஆண்ட்ராய்டு மொபைலாக இருந்ததுன்னா ப்ளே ஸ்டோருக்குள்ளார போங்க. ஐஃபோனாக இருந்ததுன்னா ஆப் ஸ்டோருக்குள்ளார போங்க. அதுக்குள்ளார போய்கிட்டு ஆப் ஸ்டோருக்குள்ளார DJI searching பாக்ஸில் போய்ட்டு DJI மிமோன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. மிமோ இந்த ஆப்பு தான். அது கீழே இருக்குது பாருங்கள், DJI மிமோன்னு சொல்லிட்டு அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்க. என்கிட்ட ஆல்ரெடி இருக்கிறதுனால அது ஓப்பன்னு வருது, உங்களுக்கு டவுன்லோட்னு வரும். டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா அதோட ப்ரிவியூஸ்லாம் இருக்குது. பார்த்துட்டு அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிக்கிட்டு போய் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உள்ளே போயிட்டு கீழே இருக்கு பாருங்கள். ஓப்பன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உள்ளே ஒரு சில செட்டிங்ஸ்லாம் கேட்கும். அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொண்டு போய் கிளாம்பில் மாட்டிக்க வேண்டியதான். அது கிளாம்ப் அந்த கிம்பிள் இருக்கு இல்லைங்களா, அந்த கிம்பிளில் மாட்டிக்க வேண்டியதான். முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். இந்த ஆடில் இருக்கிற மாதிரி வந்து டப்புன்னு மாட்டி டப்புன்னு திருப்புற மாதிரிலாம் இல்லை. உங்களுக்கு நான் இதில் ஒரு சாம்பிள் பண்ணியிருக்கேன். ஒன்றும் இல்லை, முன்னாடி சொன்னது போலவே தான் இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணணும். இது இந்த மாதிரி ரெண்டு புள்ளியும் ஒரே மாதிரியே இருக்கணும். இதுதான் கரெக்டான பொசிஷனு. இதன் பிறகு கிம்பிளை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணோடனே அதோடய பொசிஷனுக்கு வந்துடும். பிறகு அந்த மொபைலோட கிம்பிள் கனெக்ட் ஆகிறதுக்காக வேண்டி ப்ளூடூத் ஆன் பண்ண சொல்லும். ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணதுக்கு பிறகு DJI புதுசாக நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா லாகின் பண்ண சொல்லும். புதுசாக ஒரு ஐடி ஓப்பன் பண்ண சொல்லும். ஐடி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சில செட்டிங்ஸ்லாம் கேட்கும். கேமராவை ஆன் பண்ண சொல்லும், ஆன் பண்ணிக்கோங்க. மைக்ரோஃபோனை ஆன் பண்ண சொல்லும், ஆன் பண்ணிக்கோங்க. தென் நோட்டிஃபிகேஷன் அலோவ் பண்ணுறதா இருந்தால் அலோவ் பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து இந்த கிம்பிள் வந்து கிம்பிளோட மொபைல் கனெக்ட் ஆனதுக்கப்புறம் கேமரா ஓப்பன் ஆயிரும்.
கிம்பிள் ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இது மெஷர்மெண்ட்டு எதுவுமே தேவையில்லை, அதோட ஆட்டோமேட்டிக் பொசிஷனுக்கு நார்மலாகவே வந்துடும். இதுக்கப்புறம் கண்ட்ரோல்ஸ் பார்ப்போம்.
இந்த ஃப்ரண்ட் சைடில் வந்து எம் பட்டன் இருக்கு இல்லைங்களா, அதை ஒன் டைம் அழுத்தி விட்டோம்னா கிம்பிள் எவ்வளோ சார்ஜ் இருக்குங்கிறது தெரியும். அதே ஒன் டைம் அழுத்தி பிடிச்சோம் அப்படின்னா, ஹோல்ட் பண்ணோம் அப்படின்னா இது டிக்டாக் எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி பொசிஷனுக்கு வீடியோவுக்கு வந்துடும். அதே டூ டைம் ப்ரெஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்ம யூடியூப் வீடியோ அந்த மாதிரி பொசிஷனுக்கு நார்மல் வீடியோவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த எம் பட்டனுக்கு மேலேயே வந்து ரெட் பட்டன் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வீடியோ கேப்சர் பண்ணுறதுக்கு, ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு, டிக்டாக் mode இருந்தாலும் சரி இந்த mode இருந்தாலும் சரி அந்த ரெட் பட்டன் வந்து ரெக்கார்டிங்காக யூஸ் பண்ணுறது. மட்டும் இல்லாமல் அந்த எம் பட்டனையே வந்து ஒரு லாங் பீப் கிடைக்கிற வரைக்கும் அழுத்தி பிடிச்சோம் அப்படின்னா ஸ்டாண்ட் பை மோடுக்கு போயிடும். இந்த ஸ்டாண்ட் பை mode வந்து நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஏதாவது டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு இந்த இது யூஸ் ஆகுது. தீயை வந்து இந்த எம் பட்டனையே வந்து திரும்ப 2 பீப் கிடைக்கிற வரைக்கும் அழுத்தி பிடிச்சோம் அப்படின்னா அந்த ஆஃப் mode. ஆஃப் மோடுக்கும் ஸ்டாண்ட் பை மோடுக்கும் டிஃப்ரென்ஸ் இதுதான். மொபைல் வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் டிஃப்ரெண்ட்டில் இருக்கும். உங்கள் டிஸ்கஷன் முடிஞ்ச உடனே வந்து நீங்கள் எந்த பட்டன் அழுத்தினாலும் நார்மல் மோஷனுக்கு வந்துடும் ஸ்டாண்ட் பை மோட்லேருந்து. அடுத்து இந்த ஜாய்ஸ்டிக் ஆப்ஷனும் அதில் இருக்குது. அப் அண்ட் டவுன் மேலே ஏற்றிக்கிறது, அப்புறம் லெஃப்ட் அண்ட் ரைட் திருப்பிக்கிறது, அந்த மாதிரி ஆப்ஷனும் இதில் இருக்குது. இது இந்த பெரிய பட்டன் தான் ஜாய்ஸ்டிக் பட்டனு. இந்த ஜாய்ஸ்டிக்கை நீங்கள் வந்து வீடியோ ரெக்கார்டிங்கில் இருக்கும்போது கூட மூவ்மெண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த கிம்பிளுக்கு பின்னால் ஒரு ட்ரிகர் பட்டன் இருக்குது. இந்த ட்ரிகர் பட்டன் வந்து வீடியோ ட்ராக்கருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நான் ஃபைனலாக சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்து இந்த கிம்பிளோட லெஃப்ட் சைடில் வந்து ஒரு கேமரா ஜூம் பண்ணுற மாதிரி ஒரு பட்டன் இருக்குது. எல்லாமே இல்லை நம்ம வீடியோ ரெக்கார்டிங் பண்ணிகிட்டு இருக்கும் போதே வந்து ஜூமிங் பண்ணிக்கலாம், அந்தளவுக்கு ஆப்ஷன் இதில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ரைட் சைடில், கிம்பிளோட ரைட் சைடில் கிம்பிள் சார்ஜ் பண்ணுற பாயிண்ட்டும் இருக்குது. இன்னொரு போர்ட்டபுள் இருக்குது. அது வந்து நம்ம மொபைலு ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நம்ம சப்போஸ் சார்ஜ் இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு நாம் வந்து அந்த அதுலேருந்தே கிம்பிள்லேருந்தே சார்ஜ் எடுத்து மொபைலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மொபைலுக்கு சார்ஜ் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷனும் அதில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மொபைலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கிம்பிளுக்கு சார்ஜ் பண்ணுற பாயிண்ட்டும் அதிலே இருக்குது. நெக்ஸ்ட்டு கிம்பிளுக்கு பின்னால் இருக்கிற ட்ரிகர் பட்டன், இந்த பட்டன் தான். இந்த பட்டனை வந்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அன்லாக் ஆகும். ஃபுல் டைட்டாக நல்ல பொசிஷனில் இருக்கிறது வந்து லூஸ் ஆயிரும். அதே 2 டைம் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ரீசெட் மோடுக்கு, ஏதாவது நம்ம கண்டமேனிக்கு ஆட்டியிருந்தோம் அப்படின்னா ரீசெட் மோடுக்கு வந்துடும். வீடியோ எடுக்கும்போது இந்த பட்டனை வந்து நம்ம ட்ராக்கிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாத்தையும் பார்த்தாச்சு இல்லைங்களா? இந்த DJI OM4ஓட கிம்பிள் வந்து செட்டிங் எப்படி பண்ணுறது, அப்புறம் வந்து இதில் வந்து ட்ரையல் வீடியோ ஒரு 2 வீடியோ நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நான் எடுத்தோடனே செட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 வீடியோ எடுத்தேன், அந்த வீடியோவும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது சும்மா ஒரு ட்ரையல் வீடியோ தான். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்கு ஒரு டுட்டோரியல் வீடியோ மாதிரி நான் போடுறேன் உங்களுக்கு. மேக்ஸிமம் யூடியூப் பிகினர்ஸுக்கு வந்து இது பயங்கரமாக யூஸ் ஆகுது. நான் வந்து 2 வீடியோ நான் ட்ரையல் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா, அதில் வந்து பக்காவாக இருக்குது, எந்த ஷேக்கிங்குமே இல்லை. இதில் வந்து இந்த கிம்பலை யூஸ் பண்ணி எந்த மாதிரியெல்லாம் வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து சாம்பிளாக ஒரு 4 ஆப்ஷன்ஸில் 4-5 ஆப்ஷன்ஸில் நான் உங்களுக்கு எடுத்து அது சாம்பிள் வீடியோவோட எப்படி எடுக்கணும், அது என்ன பண்ணுறது அப்படிங்கிறத டுட்டோரியல் மாதிரி போடுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் ஏதாவது நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அதை நான் திருத்திக்கிறேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் மேலும் மேலும் நாங்கள் வந்து வீடியோ போடணும். உங்களோட சப்ஸ்கிரைப்பும் உங்களோட லைக்ஸும் வியூஸும் தான் எனக்கு வந்து ஒரு ஊட்டச்சத்தாக இருக்கும். சப்போர்ட் my please, support பண்ணுங்கள். மிக்க நன்றி.